பணத்தை என் மயிருக்கு சமம் நினைக்கிறவன் நான். பணத்துக்கு விலை போகிறவன் கிடையாது. யார் மீது பழியை போடுகிறீர்கள்? எந்த கொம்பனும் பிறந்து வரவில்லை திருமாவளவனை விலை பேசுவதற்கு.
திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பணம் கொடுத்தது. கையில் கொடுக்கவில்லை, நடுராத்திரியில் கொடுக்கவில்லை, திரைமறைவில் கொடுக்கவில்லை. அந்த திமுக வங்கி கணக்கில் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பப்பட்டது. மார்க்சிஸ்ட் கட்சிக்கு அனுப்பப்பட்டது, விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுப்பப்பட்டது, மதிமுக அனுப்பப்பட்டது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு அனுப்பப்பட்டது. பகிரங்கமான கணக்கு.
ஒட்டா பாலு, நீ வந்து என்ன பண்ற? பொறுக்கி பாலு, நீ வழக்கறிஞர் ஜாதி.
எவனோ பேசுகிறான். இந்த கூட்டணி சிதறட்டும் என்று விரும்புகிறவனுக்கு திருமாவளவன் ஒரு பெரிய தடைக்கல்லாக பார்க்கிறான்.
உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். ஒரு அரசியல் கட்சி அவருடைய தொண்டர்களை, அவருடைய அடுத்த தலைமுறைகளை ஒரு நல்ல கல்வியாளர்களாக, ஒரு நல்ல அரசியல்வாதிகளாக, உலகில் புகழ்பெற்ற தொழில் அதிபர்களாக உயர்த்துகிறார் ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா உண்மையிலேயே அவர் மக்களுக்கான தலைவர், மண்ணுக்கான தலைவர், அவர் இந்த தேசத்தில் காக்கப்பட வேண்டிய தலைவர். நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதாங்க? மண்ணுக்கான மக்களுக்கான தலைவர்னா சமூகத்தை கல்வியால் உயர்த்தி அந்த கல்வியால் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்று, பொருளாதாரம் ஒன்றே மக்களுக்கு மிகப்பெரிய தடைக்கற்களாக இருப்பது நாட்டில். எல்லா சாதி மதம் இனம் மொழியை கடந்தது பொருளாதாரம். பொருளாதாரத்தில் ஒருவன் உயர்ந்து விட்டால் அவனை இந்த உலகத்தில் வீழ்த்தவே முடியாது. எந்த சாதியாக இருந்தாலும் அது அடிபட்டு அந்த இடத்தில் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து விடும் அந்த சாதி. அதற்கு முதல் காரணம் பொருளாதாரம். பொருளாதாரத்தில் ஒருவன் வலிமை பெற்றுவிட்டால் அவனுக்கு முன்னால் எந்த சாதியும் அங்கு இழிவு அல்ல. ஆனால் அந்த நிலைக்கு ஒரு சமூகத்தை ஒரு தலைவன் உயர்த்தி விட்டால் உண்மையிலேயே போற்றப்பட வேண்டிய தலைவன் தான் அவர். இந்த தலைவன் உருவாக்கிய அடுத்த தலைமுறைகள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இந்த காணொலியை பாருங்க.
வாங்க, வக்கீல் இல்லாதவங்க வக்காலத்து வாங்குறீங்க, வாங்க. பாலு, பாமக இருக்கிற பாலு, அவர் பார் கவுன்சில் உறுப்பினர். ஒட்ட பாலு, ஒட்டா பாலு, நீ வந்து என்ன பண்ற? பொறுக்கி பாலு, நீ வழக்கறிஞர் ஜாதி உருவாக்குற. நாங்க ஜாதி வேணாம்னு சொல்றோம். வன்மையாக கண்டிக்கிறோம். சென்னை மட்டும் உங்க ஊரு கிடையாது, இது எங்க ஊர் தான். இங்கே வருவோம் நாளைக்கு, எச்சரிக்கிறோம்.
பாத்தீங்களா? இவர்கள் படித்தவர்கள், வழக்குரைஞர்கள், அம்பேத்கரியத்தை போற்றுகிறவர்கள், அம்பேத்கரியத்தை இவர்கள்தான் தமிழ்நாட்டில் பேணி காப்பதாக இவர்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள். இவர்கள் அம்பேத்கரியத்தை இவர்கள்தான் தமிழ்நாட்டில் பேணி காப்பதாக இவர்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள். அவர்களுடைய தலைவர் அம்பேத்கரியத்தை நாங்கள் தான் இங்கே பேணி காக்கிறோம் என்று மூச்சுக்கு முப்பத்தி எட்டு தடவை பேசுகிறார். அம்பேத்கர் சட்டம் படித்துவிட்டு நீதிமன்ற வளாகத்திலேயே, அதுவும் வழக்குரைஞரையே இப்படி தாக்க வேண்டும் என்று அம்பேத்கரியம் சொல்லுகிறதா? உங்களுக்கு சட்டத்தின் மீது எந்த மதிப்பும் மரியாதையும் கிடையாது, மனிதர்கள் மீதும் எந்த மாண்பும் கிடையாது. உங்களுக்கு உங்களுக்கு இருப்பதெல்லாம் சாதி வெறி. அந்த சாதி வெறியை ஊட்டி வளர்த்தவர் உங்கள் தலைவர். அவர்களுடைய தலைவர் பேசுகிறார், அதை கேளுங்க.
விடுதலை சிறுத்தையாக வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் மீதும் குறைந்தது பத்து வழக்குகள் பதிவாக வேண்டும். போலீஸ் கேஸ் போட்டா சில பேர் பேக் அடிச்சிருவாங்க, ஓடிடுவாங்க. அப்ப நீ உண்மையான விடுதலை சிறுத்தையா இருந்தா கேஸ் போட்டா போடட்டும், பயப்படாத. என்ன கேஸ் போட்டுருவான்? One forty seven unlawful assembly, எல்லார் மேலேயும் அதான் போடுவாங்க. அப்புறம் எங்கேயாவது கல் எடுத்து அடிச்சுட்டா த்ரீ not seven போடுவாங்க. அப்புறம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆக்ட் போடுவாங்க, கண்ணாடி உடைச்சிட்டா. பேருந்து மேல கண்ணாடி பட்டா த்ரீ not seven கூட போடுவாங்க. போடட்டும், கேஸை எதிர்கொள்வோம், நீதிமன்றம் போவோம், வழக்குகளை சந்திப்போம்.
நேற்று தலைவர் பேசினார், தொண்டர்களை செய்ய சொன்னார். இன்று அந்த தொண்டர்கள் அதை செய்து காட்டுகிறார்கள். என்ன தவறு?
வாங்க, வக்கீல் இல்லாதவங்க வக்காலத்து வாங்குறீங்க, வாங்க. பாலு, பாமக இருக்கிற பாலு, அவர் பார் கவுன்சில் உறுப்பினர். பொட்ட பாலு, பொட்டா பாலு, நீ வந்து என்ன பண்ற? பொறுக்கி பாலு, நீ வழக்கறிஞர்கள் ஜாதி உருவாக்குற. நாங்க ஜாதி வேணாம்னு சொல்றோம், வன்மையாக கண்டிக்கிறோம். சென்னை மட்டும் உங்க ஊரு கிடையாது, இது எங்க ஊர் தான். இங்கே வருவோம் நாளைக்கு, எச்சரிக்கிறோம்.
இவர் மீண்டும் மீண்டும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சீண்டுவதையும் நம்ம இங்க தொடர்ந்து பார்க்கிறோம். இந்த காணொலி எதற்கு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்னா, திரு வழக்கறிஞர் பாலு அவர்கள் பார் கவுன்சிலுடைய தலைவர். ஒரு பார் கவுன்சில்ல ஒரு முக்கியமான பொறுப்பில் இருப்பவர் திரு வழக்குரைஞர் பாலு அவர்கள். ஒரு வழக்குரைஞரை தாக்கிய உங்களை பார் கவுன்சில் போற்றி புகழுமா அல்லது உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்குமா? ராஜீவ்காந்தி என்ற அந்த வழக்கறிஞருக்கு நடந்ததால் மட்டுமே இந்த பார் கவுன்சிலின் பொறுப்பாளராக இருக்கின்ற திரு பாலு அவர்கள் அந்த அறிக்கையை கொடுக்கல.
ராஜீவ்காந்தி என்ற அந்த வழக்கறிஞருக்கு நடந்த அந்த கொடுமை திரு பாலு அவர்களை அந்த இடத்தில் இந்த அளவிற்கு தரமிழந்து பேசிய இந்த அறிவுடை நம்பிக்கை ஏற்பட்டிருந்தாலும் திரு பாலு அவர்கள் இந்த அறிக்கையை கொடுத்திருப்பார். ஏன்னா சட்டம் இதை செய்ய சொல்லல, சட்டம் இதை செய்ய சொல்லல. இதை ஒரு சட்டம் படித்த வழக்குரைஞர்களே பேசுவதற்கோ இப்படிப்பட்ட குற்றங்களை செய்வதற்கோ நீங்கள் சட்டம் படிக்கல. நீங்கள் சட்டம் படித்ததற்கு மக்களை காப்பாற்றுவதற்கு, குற்றங்கள் நிகழாமல் தடுப்பதற்கு. நீங்கள் சட்டம் படித்தது எதற்கு? திரு வழக்கறிஞர் பாலு அவர்களை நீங்க பேசுனீங்களே அந்த நல்ல வார்த்தைங்க, இந்த நல்ல வார்த்தைங்களை திரு வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு ஆதரவாக ஒரு வழக்கறிஞர் கூட்டம் வந்து பேசுறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்? எத்தனை மணி நேரம் ஆகும்? அம்பேத்கரியத்தை போற்றி புகழுகின்ற திருமாவளவன் வளர்த்த கூட்டம் இதுதான். இந்த கூட்டமெல்லாம் தமிழ்நாட்டில் நாளைக்கு அதிகாரத்திற்கு வந்துவிட்டார், தமிழ்நாட்டினுடைய தலைமை பொறுப்புக்கு, அதிகாரத்தினுடைய உச்ச தலைமை பொறுப்புக்கு, ஒருவேளை முதலமைச்சர் என்ற இடத்துக்கு, அமைச்சர்கள் என்ற இடத்துக்கு இவங்கெல்லாம் உள்ள போனா இந்த நாடு தாங்குமா? நாட்டில் மக்கள் வாழ முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். சொல்லுங்க, யோசிச்சு பாருங்களேன். வழக்கறிஞர் பாலுவை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாரும் நன்கு அறிந்திருக்கிறார்கள். திரு பாலு அவர்களை பற்றி பெரும்பாலான மக்களுக்கு தமிழ்நாட்டில் தெரியும். சமூக நீதிக்காக ஓயாமல் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு ஒப்பற்ற தன்னலமற்ற மனிதர் அவர். மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு ஆணையை திரு பாலு அவர்களுக்கு பிறப்பித்து விட்டால் வெற்றியாக முடித்து மருத்துவர் ஐயாவின் கையில் கொடுத்தவர் திரு பாலு அவர்கள். எந்த மாதிரி ஆணை தெரியுமா? தமிழக மக்களுக்கு எதிராக எப்படிப்பட்ட குற்றங்கள், அது அரசாக இருந்தாலும் அது தனிநபர் குற்றங்களாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவர் ஐயா அவர்கள் ஆணையிடுவது பாலு அவர்களுக்கு. அதை உயர் நீதிமன்றம் மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றம் வரை சென்றும் கூட வெற்றியாக மாற்றி கொண்டு வந்து திரு மருத்துவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய கையில் கொடுத்தவர் திரு பாலு அவர்கள். உங்களை போன்று தற்குறிகளாக அவர் ஒருபோதும் களத்தில் பேசியதே கிடையாது. அவர் வழக்குரைஞர், மக்களுக்கான வழக்குரைஞர். அவருக்கு இருக்கின்ற தகுதிகள் கூட உங்கள் தலைவருக்கு இருக்குதான்னு முதல்ல நீங்க யோசிச்சு பாருங்க. தொண்டர்களை எப்படி உருவாக்க வேண்டும் என்று தலைவனுக்கு தெரியணும். தலைவனுக்கு முதல்ல அந்த பண்பு இருக்கணும். இங்க தொண்டர்களை கையாளுவதற்கான தகுதியும் இல்லை. இங்க தொண்டர்களை எப்படி உருவாக்க வேண்டும் என்பது அவருக்கு நல்லா தெரியுது. இப்படிப்பட்ட தொண்டர்களை உருவாக்கினால்தான் நாம் அப்படி ஆக முடியும். எப்படி ஆக முடியும்? அவர் பேசின அந்த ஒரு காணொலியை கேளுங்க.
பணத்தை என் மயிருக்கு சமம் நினைக்கிறவன் நான்.
பணத்துக்கு விலை போகிறவன் கிடையாது. யார் மீது பழியை போடுகிறீர்கள்? எந்த கொம்பனும் பிறந்து வரவில்லை திருமாவளவனை விலை பேசுவதற்கு. சும்மா காசு பணத்துக்கு போய் பல்லை இழிக்கிறவன் கிடையாது. காசு பணத்துக்கு போய் பல்லை இழிக்கிறவன் கிடையாது. இன்னைக்கு நான் வந்து சுத்தமா இருக்கு, கை சுத்தம் வாய் சுத்தம். ரெண்டு தடவை எம்பியா இருந்திருக்கிறேன், ஒரு தடவை எம்எல்ஏவா இருந்திருக்கிறேன்.
ஆனா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவோடு கூட்டணி சென்ற போது திருமாவளவன் அவர்களுக்கு எதை பெற்றுக்கொண்டு கூட்டணிக்கு இவர் போனாரு, எந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த கூட்டணி போடப்பட்டதுன்னு நான் சொல்லல. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முத்தரசன் மேடை போட்டு பேசினார். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முத்தரசன் மேடை போட்டு பேசினார் கூட்டணி எப்படி உருவானது.
திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பணம் கொடுத்தது. கையில் கொடுக்கவில்லை, நடுராத்திரியில் கொடுக்கவில்லை, திரைமறைவில் கொடுக்கவில்லை. அந்த திமுகவின் வங்கி கணக்கிலிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பப்பட்டது. மார்க்சிஸ்ட் கட்சிக்கு அனுப்பப்பட்டது, விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுப்பப்பட்டது, மதிமுக அனுப்பப்பட்டது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு அனுப்பப்பட்டது. பகிரங்கமான கணக்கு.
ஒளிவு மறைவு இல்லை. அவர்களுடைய வங்கி கணக்கிலிருந்து நேரடியாக விசிகாவினுடைய வங்கி கணக்குக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளின் வங்கி கணக்குக்கு, மதிமுகவினுடைய வங்கி கணக்குக்கு, ஜவஹர்லா மனிதநேய மக்கள் கட்சியின் வங்கி கணக்குக்கு நேரடியாக பணத்தை அனுப்பினார்கள். கோடி நான் சொல்லல, நான் சொல்லல. ஏன்னா ஏற்கனவே அதை நான் பல முறை சொல்லிட்டேன். புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் இந்த கூட்டணி ஒப்பந்தம், இது தேர்தல் ஒப்பந்தம். நான் பணத்துக்கு ஆசைப்படாதவன், நான் மக்களின் நலனுக்காக மட்டுமே இங்கு வாழ்ந்து கொண்டிருப்பவன் அப்படிங்களா? அம்பேத்கரியத்தை பற்றி இன்றைக்கு பேசுகிறீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பு அம்பேத்கருக்கு தமிழ்நாட்டில் எத்தனை சிலைகள் இருந்ததுன்னு முதல்ல கணக்கெடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பு தமிழ்நாட்டில் எத்தனை சிலைகள் அமைத்திருந்தது இந்த திராவிட கட்சிகள் அப்படின்னு கணக்கெடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி உருவான பிறகு, மருத்துவர் ஐயா என்ற ஒரு ஒப்பற்ற தலைவன் இந்த தமிழ்நாட்டில் உருவான பிறகு, தமிழ்நாட்டில் உள்ள பட்டி தொட்டி எங்கும் அம்பேத்கரியத்தை கொண்டு போய் மக்கள் மத்தியில் அடையாளம் காட்டிய மாமனிதர் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆனா இன்றைக்கு அம்பேத்கரை நாங்கள் தான் இங்கே உயிர்ப்பித்து வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று ஒரு சாதிய வட்டத்திற்குள் கொண்டு போய் மிகப்பெரிய உலக தலைவனை, உலக மாமேதை அம்பேத்கரை கொண்டு போய் ஒரு சாதிய வட்டத்திற்குள் அடைத்து விட்டீர்கள் விசிகாவை சார்ந்த திரு திருமாவளவன் அவர்கள். கேவலம் இதெல்லாம், கேவலம் இதெல்லாம்.
ஆனால் அம்பேத்கர் வகுத்த பாதை, அம்பேத்கர் வகுத்து கொடுத்த கொள்கையில் நீங்கள் பயணிக்கிறீர்களா? முற்றிலும் எதிரான கொள்கை, முற்றிலும் எதிரான கொள்கை. இந்த காணொலியை ஒரு முறை பாருங்க. தமிழ்நாட்டில் அரசியல் யாருக்கானது? தமிழ் மக்களுக்கானது. தமிழ்நாட்டில் வாழுகின்ற மக்கள் யார்? எண்பது விழுக்காடு இந்து மக்கள். அவர்கள் கொண்டாடுகின்ற பண்டிகைகள் இந்து பண்டிகைகள். அதிலும் மிக முக்கியமான பண்டிகை பொங்கல் பண்டிகை, தீபாவளி பண்டிகை. தீபாவளி ஒருத்தன் கூட கொண்டாட முடியாது. எப்ப எங்க தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை, இசட் பிரிவு பாதுகாப்பு இல்லைன்னா எவனும் இங்க தீபாவளி கொண்டாட முடியாது. அப்ப என்ன பண்ணுவீங்க?
ஏ முட்டாப்பல்களா, இந்த மக்களை பாதுகாக்கணும். நீங்க எவ்வளவு சுதந்திரமா இந்த தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும். அப்பத்தான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே நீ எங்கேயும் வண்டி கட்டி வாசல்ல எங்கேயுமே போக முடியாது என்பதை சொல்லி.
இப்ப இந்த இடத்துல கேள்வி கேட்பவரெல்லாம் விசிகாவை சார்ந்தவர்களுக்கு குற்றவாளிகளாவே தெரிவாங்க, எதிரிகளா தெரிவாங்க. இப்ப நானெல்லாம் வந்துட்டு விசிகாவை சார்ந்தவர்களுக்கு இந்த காணொலியை பார்த்தா என்னை எதிரி மாதிரி தான் பார்ப்பான். ஆனா நான் உண்மையை சொல்றேன். விசிகாவில் இருப்பவர்கள் இந்துக்கள் இல்லையா? யார் அவர்கள்? விசிகாவில் இருப்பவர்கள் திரு விசிகாவிற்கு வாக்களிப்பவர்கள், திருமாவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள்ல எண்பது விழுக்காடு மக்கள் இந்துக்கள் தான். அவர்கள் வணங்குவதும் இந்து கடவுள் தான். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க இந்துக்களா இருக்க மாட்டீங்க. இதை திருமாவளவன் அவர்களுடைய நோக்கம் இங்கு கிறித்துவத்தை வளர்ப்பது. காரணம் என்னன்னா, கிறித்துவத்தை வளர்த்து அதன் மூலமாக பல கோடி நிதிகளை பெற்று எப்படியாவது கட்சியை அப்படியே அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்த்திட்டு போலாம். அவருடைய நோக்கம் திமுக கொடுப்பதை பெற்றுக்கொண்டு திமுகவுக்கு தொடர்ந்து நம்ம முட்டு கொடுத்துட்டு அங்க கிடைக்கிற ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு ஏதோ இன்னொரு பத்து வருஷம் இன்னொரு ஐந்து ஆண்டுகளுக்கு நம்ம வண்டியை ஓட்டிடுவோம், வைகோ மாதிரி. இப்ப வைகோ வந்துட்டு கடைசி கட்டத்துல என்ன பண்ணாரு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட்டணிக்கு போனாரு. ஒரு ராஜ்யசபா கொடுத்து ஸ்டாலின் வந்துட்டு அவருடைய அரசியல் வாழ்க்கையை முடிச்சு வச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு ராஜ்யசபா கொடுத்தாரு, அதோட அவர் கதை முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் பையனுக்கு ஒரு லோக்சபா கொடுத்தாரு, மதிமுக கதையை முடிச்சிட்டார். இன்னைக்கு மதிமுக எங்க போச்சு? காணாம போயிடுச்சு மதிமுக. மதிமுக இருக்கா இன்னைக்கு? அவரும் அவருடைய பையனும் இருக்காங்க. அதை தாண்டி மதிமுக தமிழ்நாட்டில் இல்லை. இந்த நிலைமை இன்னொரு பத்து ஆண்டுக்கு பிறகு இவங்களுக்கும் வரும். அன்னைக்கு இதே போல திமுக நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு இவர் ஒரு திட்டம் வச்சிட்டு இருக்கிறார். இதுதான் இவருடைய நோக்கமே தவிர தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதோ, தமிழ்நாட்டில் உள்ள மக்களின் வாழ்வியல்ல எதனா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதோ இவருடைய நோக்கமெல்லாம் கிடையாது.
பதறாரு. இப்போ திருமாவளவன் அவர்களுக்கு பதற்றம் வந்து விட்டது. விசிகாவில் இருப்பவர்கள் எல்லாம் விஜய் கட்சிக்கு போறாங்க, இளைஞர்கள் எல்லாம் விஜய் கட்சிக்கு போறாங்க அப்படின்ற ஒரு பதற்றம் வந்து விட்டது அவருக்கு. அதனால விசிகாவிலிருந்து வெளியேறுகிறவர்கள், விசிகாவிலிருந்து விஜய் கட்சிக்கு போறவங்க எல்லாம் அற்ப பதறுகள் அப்படின்றாரு. என்னது அற்ப பதறுகள்? அவங்களுக்கு அரசியல்லாம் என்னன்னு தெரியல. தெரியாததான் அவங்க பின்னாடி இருபது வருஷமா பதினஞ்சு வருஷமா குப்பையை கொட்டினாங்களா? அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, என்னதான் திருமா கிட்ட நம்ம இருந்தாலும் திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும். திமுகவை காரி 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 துப்பி செருப்பில் அடிக்கிறான் ஒவ்வொருத்தனும். ஆனாலும் அந்த திமுகவுக்கு நம்ம முட்டு கொடுத்து தான் நிற்கணும்னு நம்ம தலைவர் சொல்றாரு. இப்படியாப்பட்ட தலைவன் பின்னாடி இருக்கிறத விட விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய மாசு, ஒரு பிம்பம் உருவாகி இருக்கிறது. அங்க போய் நின்னா ஒருவேளை நாளைக்கு நாமளும் ஒரு பொறுப்பாளராக மாறிடுவோமோ அப்படின்ற ஒரு ஆசை அந்த இளைஞர்களுக்கு வருது. அதனால அவன் திருமாவை தூக்கி அங்க போட்டுட்டு இவன் விஜய் பின்னாடி ஓடுறான். ஒன்றும் பண்ண முடியாது, தடுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம், அதுல திராவிட கட்சிகள் ரெண்டுமே காணாம போனாலும் தமிழ்நாட்டில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுதான் நடக்கணும்னு நம்மளும் நினைக்கிறோம். ஆனா காலம் எங்க கொண்டு போய் நிறுத்தம்னு தெரியாது. ஏன்னா அது மக்கள் கிட்ட இருக்கு. மக்கள் சக்தியை விட உலகத்தில் ஒரு சக்தி கிடையவே கிடையாது. மக்கள் சக்தி எதையுமே மாற்றி போடும். மக்கள் சக்தி எதையுமே மாற்றி போடும். அதுல திருமாவளவன் காணாம போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் தமிழ்நாட்டில் நாரி போச்சு இந்த ஒரு வாரத்துல. நீங்கள் மிகப்பெரிய கல்வியாளர்களாக இருந்தாலும் கல்லாதவர்களாக இருந்தாலும் பண்பற்றவர்களாக நீங்கள் இருக்கும் பொழுது உங்களை மக்கள் புறம் தள்ளுவதை யாராலையும் தடுக்க முடியாது. நீங்கள் சட்டம் படித்து என்ன பயன் என்பதை இந்த காணொலியே நிரூபிச்சிடுச்சு. திருமாவளவனுடைய கேவலமான வளர்ப்பு தமிழ்நாட்டை எந்த நிலையில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதற்கு இந்த ஒரு காணொலியே சாட்சி. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.